அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் நல்லா இருக்கா? உங்களுக்கு ஏதாவது இந்த வாரத்தில் ஏதாவது ஜாக்பாட் அடிக்க போகுதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக மாறுறதுக்கு நாங்கள் நாங்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல இன்னும் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னாவே சுக்கிரன் ராசி அதிபதியாக வர்றதுனால கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து அந்த தராசு அந்த தராசு எப்படி நீதி நியாயங்களுக்கு கரெக்டாக காமிக்குதோ அது மாதிரி தான் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களும் நீதியை கரெக்டாக எடுத்து விளக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி யாராவது நீதி தவறி நடந்தாங்க அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்துலையே கோவப்பட்டு நீ தப்பாக செய்கிற, இது தப்பு அப்படின்னு அதே இடத்துல கண்டிக்கக்கூடியவங்களாகவும் இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப அன்பானவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சீக்கிரம் வந்து பழகக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய அங்க அமைப்பில் அடி வயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி இந்த துலா ராசி. இது ஒரு உபராசி. இந்த துலா ராசி வந்து பகலில் வலுப்பெற்ற ராசி. இது ஒரு ஆண் ராசியும் கூட. இந்த ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்களை அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்ககிட்டையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாத கடைசியிலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த வார கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தா சூரியன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து புதன் வக்கரகம் அடைய இருக்கிறார். அதனால நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு? அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது, சுக்கிரன் வந்து தனுசு ராசியில் இருக்கிறார், அதே சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் க அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கிரகநிலை வார அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற ஏழு நாட்களில் ஏதாவது ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வெளியிடத்துலேருந்து உங்களுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய பேரை சொன்னாவே ஒரு நல்ல மதிப்பும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நீங்கள் பூஜ்ஜியனாலும் கூட வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சுக்கு அந்த அளவுக்கு மரியாதை வெ வெளி வட்டாரத்தில் இருக்கும். வீட்டில் கிடைக்குதாங்கிறது கொஞ்சம் க கம்மி தான். ஆனால் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி அதற்கு தகுந்தாற் போல தான் இந்த டைமு நீங்கள் நடந்துக்குவீங்க. சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறதுனால நல்ல பலன் பெற்று சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி அமர்ந்திருக்கிறதுனால நல்ல நிறைய யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றமும் நிறைய வருமானமும் இந்த வாரத்தில் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க இந்த வாரத்தில். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அப்படி அந்த புதிய தொழிலில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். சில முக்கிய இளம் தம்பதியர்களுக்கு இந்த டைமு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒரு முன் உதாரணமாக இந்த டைம் இருக்க போகுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க இந்த வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க இந்த வாரத்தில் ஒவ்வொரு செயலையுமே கொஞ்சம் பார்த்து செயல்படுறது நல்லது. ஏன்னா திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட அல்லது உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் சிறப்பாகவே இருக்குது. ஒரு சில தம்பதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் பிரிவினைகளும் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உயர்ந்த மனிதர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் கேட்ட அப்புறம் இந்த டைம் செயல்படுங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். ஒன்றுக்கு இரண்டு டைமு பார்த்தீங்கன்னா யோசித்து செயல்படுங்க. எந்த ஒரு வேலையை செய்கிறதாலும் எந்த ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலுமே ஒன்றுக்கு ரெண்டு டைமு யோசித்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இது எந்த அளவுக்கு நல்லா வரும் அப்படிங்கிறத யோசித்து செயல்பட்டீங்கன்னாவே நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் கிட்டலாம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆசையாக சின்ன சின்ன வார்த்தைகளை காட்டி ஏமாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமும் ஏமாந்துடாதீங்க. டைம் யாராவது வந்து ஒன்றுக்கு ரெண்டாக ஏதாவது லாபம் வரும், இதில் போடுங்க, நீங்கள் இப்போ வாங்குற லாபத்தோட டபுளாக வா லாபம் வரும் அப்படின்னு சொல்லி எதுலையாவது பணத்தை கொண்டு போய் முடக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இந்த டைமு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. ஒரு செயல்லையோ அல்லது ஒரு தொழில்லையோ முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு ரொம்ப கவனமாக ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு நீங்கள் அந்த தொழிலை தொடங்குறது அல்லது ஈடுபடுறது ரொம்பவும் முக்கியம். இந்த டைமு நீங்கள் ஏமாறுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய கூட வேலை செய்கிற உங்களுடைய கூட்டாளர்களே சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தனியார் துறையில் இருக்கிற ஊழியர்களுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். சுக்கிர பகவான் மூணாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள்லாம் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். புதிய ஒரு பயணத்தை நீங்கள் தொடங்க போகிறீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு யாராவது உங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமும் வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதற்காக இந்த டைம் பார்த்திங்கன்னா சுப செலவு கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைம் வரவு காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் க அதுவும் சுப செலவுகள் தான் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பழைய வீட்டை வாங்கிட்டு விற்றுட்டு அந்த புது வீடு கட்டுறதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி பழைய வீடாக இருந்தால் கூட அதை ஏதாவது ஆல்ட்ரேஷனாவது இந்த வாரத்தில் பண்ணுவீங்க. அப்படிலாம் எதுவுமே பண்ணலைன்னா கூட அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறும். ராகு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய படிப்புக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு அதிக கடனை வாங்கி பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி தொழில் பெரிதாக ஏதாவது முதலீடு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. கேது பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு நல்ல வருமானமும் நல்ல ஒரு செய்தியும் தேடி வர இருக்குது. அதே மாதிரி இந்த பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கக்கிட்ட பயன்படுத்துகிற வார்த்தையும் ரொம்ப இனிமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் நீங்கள் பட்ட பாட்டுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கேது, சூரியன், செவ்வாய் இவங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வரவு காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாக இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த டைம் வரவு நிறையவே இருக்குது. கொஞ்சம் செலவுகளை மட்டும் நீங்கள் சிக்கனமாக கடைபிடிங்க. அதே மாதிரி தேவையில்லாத செலவு நிறைய வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் சேமிக்க முடியும். தொழிலில் புதிய முதலீடு இந்த டைமு செய்யும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்திலையும் தொழிலையும் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய இருக்குது. போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
அதே மாதிரி விசாகம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக செயல்பட போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இதெல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை சமயபுரத்தால் வ வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.